இன்னைக்கு நீங்க யோசிங்க, இன்னைக்கு இருக்கக்கூடிய மாணவர்கள்ல முதல் தலைமுறை பட்டதாரிகள் அப்படின்றது இன்னைக்கு இல்லை பெருசா. முதல் தலைமுறை பட்டதாரிகள் இல்லைன்றது வந்து ரொம்ப குறைவாக இருக்கு, எண்ணி சொல்ற மாதிரி இருக்கு. ஆனா நீங்க ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே முதல் தலைமுறை பட்டதாரிகள் மட்டும்தான். 10 பேரை பார்த்தீங்கன்னா 10ல் 9 பேர் முதல் தலைமுறை பட்டதாரிகளாக இருப்பாங்க. இன்னைக்கு 10ல் ஒருத்தர் முதல் தலைமுறை பட்டதாரிகளாக இருக்கிறாங்கன்னா 15 வருஷத்திற்கு முன்னாடி சூர்யான்ற ஒரு நபர் அகரம்ன்ற ஒரு இது மூலியமா முதல் தலைமுறை பட்டதாரிகளை உருவாக்கணுன்ற நோக்கில் ஆரம்பிச்சதுதான் காரணம். அன்னைக்கு ஆரம்பிக்கப்பட்ட அந்த படலம் தான் அந்த குடும்பத்தில் இருந்தவங்கள ஒருத்தர் முதல் தலைமுறை பட்டதாரியாக ஆயிட்டாங்க. அந்த ஆனதுனால என்ன மாற்றங்கள் உருவாகுதுன்னு நீங்க பார்க்கணும். ஏன் முதல் தலைமுறை பட்டதாரிகள்? ஒரு குடும்பத்துல கல்வினாலே என்னன்னு தெரியாம கல்லூரி வாழ்க்கைக்கே போகாம தன்னுடைய பள்ளியின் மூலியமாக வாழ்க்கையில முன்னேறி முன்னாடி வந்து நான் யாருன்றதை காமிப்பதற்கு ஒருத்தரும் இல்லாத இடத்துல அப்படி ஒருத்தரை உருவாக்கக்கூடிய ஸ்டேஜ் இவங்க உருவாக்குறாங்க. அப்படி பண்ணும்போது என்ன ஆகுது, அவன் தம்பிலேருந்து தங்கச்சிலேருந்து எல்லாருக்குமே இவங்களே ஒரு கைடன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு நபராக மாறுறாங்க. அப்ப அந்த ஊருக்கே கைடன்ஸ் பண்ணக்கூடிய நபராக மாறுறாங்க, அந்த கிராமத்திற்கே ஒரு மகராக மாறுறாங்க, ஒரு மாவட்டத்திற்கே முக்கியமான நபராக மாறுறாங்க. இப்படி உருவெடுத்துட்டு வரும்போது அங்க இருக்கக்கூடிய அந்த கல்வியில் இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வுகள் எல்லாமே சரி செய்யப்பட்டு அனைவருக்குமே கல்வி போய் சேர்றதுக்கு அது ஒரு பெரிய பங்கு வகிக்குது. அதை அவங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணாங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து அவர்களுடைய அப்ளிகேஷன்ஸை நீங்கள் ஃபில் பண்ணும்போது அவர்கள் கொடுக்கக்கூடிய ப்ரையாரிட்டியில் இந்த முதல் தலைமுறை பட்டதாரிகளும் தாய் தந்தோர் இழந்தோர்களும் அப்படின்ற அந்த இதுலேயும், அதே மாதிரி ஒரே ஒரு பெற்றோரை இருந்து இருக்கக்கூடியவங்க, சிங்கிள் பேரண்டாக இருக்கக்கூடியவங்க, இப்படி தான் அவர்கள் வந்து வகைப்படுத்தி அந்த அப்ளிகேஷன்ஸே வந்து ப்ரொசீட் பண்ணுவாங்க. நிறைய இடத்துல கண்டினியூஸாக அதுதான் பண்ணாங்க. அது இன்னும் இப்போ கூட ரீசெண்டாக சொல்லும் போது சொன்னாங்க, கிட்டத்தட்ட 18,000லேருந்து 19,000 அப்ளிகேஷன் வந்தது, 1800 பேருக்கான ப்ராசஸ் தான் பண்ண முடியுது அப்படின்றத திரு கார்த்திக் அவர்கள் கூட அதை பதிவு பண்ணியிருந்தார். ஸோ ஒரு எஜுகேஷனுக்காக ஒர்க் பண்ணுற என்ஜிஓன்றது நீங்கள் நினைக்கிற மாதிரி அவ்வளோ சாதாரணமான ஒரு ப்ராசஸ் கிடையவே கிடையாது. இங்கே என்னன்னா, ஒன்று நீ செய்ய மாட்ட அல்லது செய்பவரை கேள்வி கேட்ப, அந்த ஒரு குறிக்கோளோட இன்னைக்கு பல பேர் இருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.